தந்தை பெரியாரின் நூற்றி நாற்பத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை புறநகர் பகுதியான அம்பத்தூர் அடுத்த கள்ளிக்குப்பம் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் சென்னை கிழக்கு மாவட்டம் எண்பத்தி இரண்டாவது வட்டம் எம் அசோக் அவர்கள் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் தந்தை பெரியாரின் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஜி பாலமுருகன் கலந்து கொண்டு தந்தை பெரியாரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்பு அப்பகுதி ஏழை எளிய பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திரளாக தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
ஆட்டாதண்ணா, ஆட்டாதண்ணா, ஆட்டாதண்ணா. தலைவா கொஞ்சம் மொபைல் இறக்கி தலைவா, டிவி போட்டோண்ணா. அண்ணா இந்த பக்கம் பார்த்து மாதிரிண்ணா.
என்னடா இவன் வந்ததுல இருந்து கேள்வியா கேக்குறான், இவன் வந்தா என்ன செய்வான்னு கேக்குறீங்க. அதானே, அதை செய்வோம் இதை செய்வோம் இந்த பொய்யான வாக்குறுதிகள்லாம் எப்பவுமே கொடுக்க மாட்டோம். கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
உங்க விஜய் உங்க விஜய் உயிரென வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் கொரோனா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.